அன்புமணிக்கு இப்படி ஒரு பிளானா? Dr.ramadoss அறிவிப்புக்கு பின்னால் இருக்கும் அரசியல். தைலாபுரத்தில் நடந்த ரகசிய மீட்டிங் அதிரடி காட்டும் பாமக. பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கப்பட்ட நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள ராமதாஸ் வீட்டில் அவரது மகள்கள் காந்திமதி, கவிதா உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் அவரை சந்தித்து பேசி வருகிறார்கள். பாமக மாநில நிர்வாகிகள் திலகபாமா, அன்பழகன், வழக்கறிஞர் பாலு உள்ளிட்டோர் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்துள்ள நிலையில் அவர்களை ராமதாஸ் இன்னும் சந்திக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு பாமகவின் இளைஞரணி தலைவராக தனது பேரன் முகுந்தனை பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் நியமித்ததை அடுத்து பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் பாமக தலைவர் அன்புமணிக்கும் இடையே பெரும் மோதல் போக்கு ஏற்பட்டது. இதனால் அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவிலேயே இருவருக்கும் இடையே வாய்ச்சண்டை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாமகவினர் தம்மை சந்தித்து ஆலோசனை நடத்த பனையூரில் தனி அலுவலகமும் திறந்தார் anbumani ramadoss. மோதல் முற்றிவிட்டதா என்று எண்ணுகிற வேளையில் தந்தை Dr.ramadoss மகன் அன்புமணி இடையே சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக கூறப்பட்டது. இதனால் அப்பாவும் மகனும் சமாதானமாகிவிட்டதாகவும் தகவல்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் இன்று பத்திரிகையாளரை சந்தித்து பேசிய நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி பாமக செயல் தலைவராக செயல்படுவார். பாமக தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இளைஞர்களை வழிநடத்த இந்த முடிவை எடுத்துள்ளேன். சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ சென்றதில்லை. பதவி பெறும் ஆசை எனக்கு இல்லை. காரணங்கள் பல உண்டு. எல்லாவற்றையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியில் இருந்து நீக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திண்டிவனத்தில் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸை மீண்டும் நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அவர்கள் முழக்கமிட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி நீக்கப்பட்ட நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள ராமதாஸ் வீட்டில் ராமதாஸ் மகள்கள் காந்திமதி, கவிதா உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் அவரை சந்தித்து பேசி வருகிறார்கள். பாமக மாநில நிர்வாகிகள் திலகபாமா, அன்பழகன், வழக்கறிஞர் பாலு, எம் எல் ஏ சிவக்குமார் உள்ளிட்டோர் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்துள்ள நிலையில் அவர்களை ராமதாஸ் இன்னும் சந்திக்கவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
புதிய தலை தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் அதனை தடுக்க மனமில்லாமலும் அவர் ஆசையை நிறைவேற்றிட வேண்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதன் அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி எனது முழு மனதுடன் இந்த அறிவிப்பை நான் இன்று வெளியிடுகிறேன். அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக் கொள்கிறேன். தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். எனது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பதவி வரிசை அடிப்படையில் நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ச. ராமதாஸ், செயல் தலைவர் மருத்துவர் anbumani ramadoss, கௌரவ தலைவர் டி கே மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, மாநில துணைத் தலைவர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் தற்போது உள்ளவாறே அமைப்பு ரீதியாக செயல்படுவார்கள். இந்த அறிவிப்பை ஏற்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒன்றுபட்ட உணர்வோடு தீவிரமாக செயல்பட்டு தீவிரமாக செயல்பட்டு தேர்தல் வெற்றிக்கு பணியாற்ற வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மே பதினொன்று மே பதினொன்று மாமல்லபுரத்தில் நடைபெறும் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு இதுவரை கண்டிராத அளவுக்கு மாபெரும் வெற்றி மாநாடாக நடத்திட மாநாட்டு குழு தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ள மருத்துவர் anbumani ramadoss அவர்களோடு இணைந்து ஒன்றுபட்ட உணர்வோடு உழைக்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாமக வக்பு சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வருது. ஆனால் மாநிலங்களவையில் வந்து அன்புமணி வந்து அதுக்கு எதிராக வந்து அந்த இதில் வந்து கலந்துக்காம புறக்கணித்திருக்கிறாரு. பாஜகவுடைய கூட்டணி இருக்கிறதால ஒட்டுமொத்த மாநிலத்தை எதிர்த்து குரல் கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பாமக.
அதான் இந்த கேள்விக்கு பதில் அவரிடமிருந்து கிடைக்கும்.
உங்களுடைய கருத்து என்ன சார்? பாமகவா பாமகவா பாமகவுடைய நிறுவன தலைவராக நீங்க உங்களுடைய கருத்து,
நிறுவன தலைவர் இல்லை, இன்னைக்கு
மாநில தலைவர்,
தலைவராக
கட்சியின் தலைவர் கட்சியின் தலைவராக ஆயிட்டார்.
மாநில மாநில தலைவராக உங்களுடைய கருத்து கேட்கலாம்.
நிறு நிறுவனர் மற்றும் தலைவர்.
ஆமா, நிறுவனர் மற்றும் தலைவர்.
நிறுவனர் மற்றும் தலைவர் தலைவர்.
தலைவர்
உங்களுடைய கருத்தா சொல்லுங்க சார், தலைவருடைய கருத்தா. ஏன்னா
அதே அதற்கு சொல்ல அதேதான். நீட் தேர்வு என்று ஒன்று இருக்கக்கூடாது, ஒழிக்கப்பட வேண்டும்.
அவங்க வக்பு வாரியத்தை கேட்டாங்க தலைவர். வக்புக்கு கேள்வி கேட்டாங்க. வக்பு சட்டத்துக்காக கேள்வி கேட்டாங்க ஐயா.
அது மாதிரி சொல்லிட்டோம்.
சென்ட்ரல் சொன்னாங்க ஐயா, சென்ட்ரல் சொன்னாங்க.
சட்டமன்றத்திலே பேசியாச்சு. சட்டமன்ற எம்எல்ஏ வந்திருக்காரு பாருங்க.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு BJP கூட்டணி தொடருமா இல்லை இன்னைக்கு அமித்ஷா வராரு, அது சம்பந்தமா ஏன்னா பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ புதிய புதிதாக இப்போ வந்து நிறுவன தலைவர் வந்து தலைவராக மாறி இருக்கீங்க.
இது இது இப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவுடன் கூட்டணி அமைப்பீங்களா?
அதாவது இன்றைக்கு தான் எனக்கு நான் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறேன், நிறுவனர் பிளஸ் தலைவர்.
தலைவர்.
அதனால இனி நிர்வாகக்குழு, செயற்குழு, மாவட்ட செயலாளர்கள், மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரையும் கூட்டி பேசி முடிவெடுப்போம்.
திடீர் முடிவுக்கான காரணம் என்ன சார்? செயல் தலைவர் பிளஸ் தலைவர் ஆகிருக்கீங்க, வேற என்ன அரசியல் காரணம் வேற என்ன?
அது காரணம் கேட்குறீங்களா? காரணங்கள் பல உண்டு. அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள முடியாது. சிறுக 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 பகிர்ந்து கொள்வோம்.